வணக்கங்க. Kongu Nattu Samayal மூலம் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு ஐம்பது பேர்த்துக்கு எலுமிச்சம்பழ சாதம் அன்னதானத்துக்காக பண்ணியிருக்கேங்க. அது எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு எட்டு கிலோ அரிசி எடுத்துருக்குறாங்க. எட்டு கிலோ அரிசிக்கு வந்து ஒன்றுக்கு ரெண்டு வீதம் தண்ணி வச்சுக்கலாங்க. அந்த தண்ணி வந்து கரெக்டான அளவாக பார்த்து வச்சுக்கோங்க. அரிசி களைஞ்ச தண்ணி கூட நம்ம அது கூட சேர்க்கக்கூடாது. அரிசியோட தண்ணி அரிசியை நல்லா அரிச்சு போட்டு தான் நம்ம வந்து வைக்கணும். கிள்ளு விதமாக சாப்பாடு வெந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தம் போட்டு இறக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் ஒரு லிட்ரு எண்ணெய் அடுப்பில் வச்சு வடை சட்டி வச்சு ஒரு லிட்ரு எண்ணெய் ஊற்றி அது கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அரை கிலோ நிலக்கடலை சேர்த்துருக்காங்க. ஒரு அரை கிலோ நிலக்கடலை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது கடைசியாக போட்டு கிளறதுக்காக. காரத்துக்கு வரமிளகாய் போட்டிருக்குறாங்க. அப்புறம் கருவேப்பிலை நல்லா தண்ணியில் போட்டு அலசி நல்லா கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் சாறு இது கூட கலந்துக்கலாங்க. எட்டு கிலோ அரிசிக்கு வந்து நாற்பது பழம் பிழிஞ்சிருக்குங்க. மீடியம் சைஸ் பழம். சின்னதாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, பெரிய பழமாக இருந்தால் குறைச்சிக்கோங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி. நாற்பது பழம் கரெக்டாக இருக்குங்க புளிப்பு. பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு படிக்கு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போடணும். நான் சால்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். உப்பு கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க, ஜீரணத்துக்கு நல்லது. பாருங்கள், அந்த சாப்பாட்டு அகலமான பாத்திரத்தில் நல்லா ஆற வச்சு எடுத்து போட்டு ஆற வச்சு இந்த சாறு ஊற்றி நல்லா கிளறலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறியாச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்டர் வச்சுக்கணுங்க. நல்லெண்ணெய் அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றி நிலக்கடலையும் போட்டு கொத்தமல்லி தலையும் போட்டு நல்லா கிளறி விட்டோம்னா பல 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 பலன்னு சாதம், எலுமிச்சம்பழ சாதம் இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்மளோட எலுமிச்சம்பழ சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.